வராங்க
மேலே உட்காந்து.
உட்காந்துருக்கான்.
ம்.
டேய் செத்தாண்டா, போச்சு போச்சு. எப்படி அந்த Horn சத்தம் கேட்ட உடனே அவங்க கரெக்டா வந்து அந்த ரயில்வே ட்ராக்ல இருந்து ஒதுங்கி ஓடினாங்க.
ம்.
இதுல என்ன என்ன சயின்ஸு, என்ன பயாலஜி, என்ன சைக்காலஜி, பேத்தாலஜி எல்லாம் சொல்லுங்க.
ம். சரி, அதில் பார்க்கும்போது ரெண்டு லவ்வர்ஸ் மாதிரி தெரியுது. இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், லவ்வர்ஸாக இருக்கலாம். ஸோ இதனால ஜாலியாக பேசிகிட்டே வந்துருக்காங்க.
ஆ
யாரும் இல்லை, ஊருக்கு அவுட் சைடு.
ஆமா ஆமா,
ஸோ கேஷுவலாக ஜாலியாக பேசிட்டு வராங்க. பேசிட்டு வரும்போது ஃபோன் பார்த்து கையில் பேகு எல்லாம் பேசிட்டு வரும்போது ஒரு ஹாரன் சவுண்டு கிடைக்குது.
ஃபோன்லாம் பார்த்துட்டு வராங்க. ஆமா,
பயங்கரமாக சவுண்டு வந்து அந்த பையன் ஆ ட்ரெயின் வர, ஆமாம், அந்த அந்த சவுண்டு வந்தோடனே அந்த பொண்ணு திரும்பி ட்ரெயினை பார்க்கல.
அது வந்து அந்த ட்ரெயின் வர Horn அந்த சவுண்டு. ஆமா, அப்படியே ரியாக்ட் ஆயிடுச்சு.
ஆ திரும்பி ட்ரெயினை பார்க்கல, ஸ்ட்ரைட்டாகவும் வரல, சைடில் ஓடுது.
ம்
ட்ரெயின் பின்னாடி வருதுன்னு அசியூம் பண்ணிக்குது.
ஆமா.
ஸோ அப்போ அது மைண்டு வந்து இவந்தோ அவங்க வந்து ஜாலியாக ரொமான்டிக்காக பேசியிருந்தாலுமே
ம் அவங்களுக்கு வந்து அன்கான்சியஸா தான், கான்சியஸா.
ஆமாம் அன்கான்சியஸாக வந்து அவங்க நம்ம ட்ரெயின் ட்ராக் வந்துட்டு இருக்கோம், ட்ரெயின் ட்ராக்லேயே போயிட்டுருக்கோம்.
ம்
சப்போஸ் ட்ரெயின் வந்துச்சுன்னா சவுண்டு கேட்டுச்சுன்னா அது பின்னாடி தான் இருக்கும் அப்படின்ற கால்குலேஷனும் நடக்குது.
ம்
அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நடந்து அந்த ட்ரெயினை விட்டு சைடில் ஓடணும்.
ம் ம் ம்
அது அது அதை நோக்கி ஓடக்கூடாது, திரும்பி ட்ரெயின் நோக்கி ஓட ஓடலாம்ல.
ம்
அப்படி இல்லாமல் சைடுக்கு ட்ரெயின் இப்படி வருதுன்னா வெளியே சைடில் ஓடணும்னு சொல்லி இவ்வளோ கால்குலேஷன் நடக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி பிரெயின் அசஸ் பண்ணிட்டே இருக்கு, பொசிஷன் பண்ணுது. நம்ம இந்த உலகத்தில் இப்போ உட்காந்துருக்கும் போது கூட நான் இங்கே உட்காந்துருக்கேன், இது பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியாது.
ம் ம்
சப்போஸ் யாராவது டக்குன்னு அந்த தலைவாணி எடுத்துன்னு போயிட்டாங்கன்னா நான் பத்து இங்கே தலைவாணி என்னாச்சுன்னு கேட்பேன்.
ம்
ஸோ அப்படின்னா தலைவாணி இருக்குதுன்றது எனக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குல்ல.
ம்
ஸோ எப்பவுமே நம்ம பிரெயின் வந்து நம்ம நம்ம எங்கே இருக்கிறோம்,
பிரெயினா இது வந்து மைண்டா? மைண்டு மைண்ட்.
ஆ ரெண்டுமே பிரெயினுடைய ஃபங்க்ஷன் தான் மைண்டுன்னு வச்சுக்கலாம்.
ம்
பிரெயின் வந்து ஸ்ட்ரக்சர்னு வச்சுக்கலாம், ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சர்.
ம் ஹார்ட்வேரு சாஃப்ட்வேர்.
மைண்ட் வந்து சாஃப்ட் அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ம் ம்
ஸோ அப்போது பிரெயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கால்குலேட் பண்ணிட்டே இருக்குது.
ம்
நம்மளுக்கு தெரிஞ்சது கொஞ்சம் தான் கான்ஷியஸ் மைண்டில், தெரியாமல் பல விஷயங்கள் பண்ணுது.
ம் ம்
அதுதான் நம்ம இந்த எக்ஸாம்பிளில் பார்க்க முடியுது.
ம் ம்
ஸோ கத்தணும், அது Horn அடித்த உடனே ஆட்டோமேட்டிக்காக ட்ரெயின் சவுண்டு தான்.
இல்லை, இது வந்து டிஃபால்ட்டாகவே மெமரியில் இருக்கிறது தானே. இந்த மாதிரி Horn அடிச்சா ஓடணும் அப்படின்றது டிஃபால்ட்டாக இருக்கு.
அது அது டிஃபால்ட்டாக இருக்குது. பட் நான் நான் என்ன சொல்கிறேன், நீ இதே வந்து ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ்னா
இது வந்து ஃப்ளைட்டு ஃபியர் ஃபியர் வந்து ஃப்ளைட் ரெஸ்பான்ஸு டைரெக்டாக நியூரானில் போயிட்டு கனெக்ட் ஆகிட்டு உடம்பு ரியாக்ட் ஆகிடுது.
ஆ வெளியே வெளியே ஓடுது.
ஆ வெளியே ஓடுது.
பட் அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் இருக்குது. இப்போ இதே ஹாரன் சத்தம் இங்கே வீட்டில் உட்காந்து அடிச்சாங்கன்னா திரும்பி பார்த்து முறைப்பாங்க, ஆ அவன் அடிச்சது ஆ உயிர் உயிர் பார்க்குற மாதிரி போகல.
ஆ ஆமாம், எவன்டா டேய் இப்ப அதான் பண்றாங்க கடைசியில வந்து. ம்.
ஏன்னா நம்ம ட்ரெயின் ட்ராக்ல நடந்து போயிட்டு இருக்கோம். இந்த சவுண்டு கட்சி கேட்டுச்சுன்னா அது ட்ரெயினோட சவுண்டு தான்.
ட்ரெயின் சவுண்டு தான்.
ஆனால் அது எப்படி ட்ரெயினோட சவுண்டுனா, இது நம்ம டீ கடையில் இல்லை, வீட்டில் இல்லை, நம்ம ட்ராக்ல நடந்து போயிட்டு இருக்கோம்ன்றது அது சொல்லிட்டே இருக்கு.
ஆ. போயிட்டு இருக்கோம் சொல்லிட்டு.
இவன் தான் ரொமான்டிக்காக நீ பாட்டை இளையராஜா பற்றி பேசியிருந்தாலுமே சரி, எதை பேசினா அந்த மாதிரி நமக்கு ஒரு அவேர்னஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆ. எதை எங்க இருந்தாலும் சரி.
அதெல்லாம் பிரெயின் வந்து காஸ்ட்லி.
இருந்துட்டு.
அது நீங்கள் ஒரு நம்ம பிரெயின் வந்து டுவெல் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணால் டுவெல் ஹவர்ஸ் ஸ்லீப் தேவைப்படுது இல்லை, ஃபிஃப்டி பர்சன்ட் ரெஸ்ட் இது டூ மச்.
ம். ம். ம்.
ஒரு பைக் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஓடனா ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னா நம்ம அது எஃபிஷியன்ட் சொல்ல மாட்டோம்ல.
அவசியம் இல்லை. ஆமா.
அந்த அளவுக்கு ஒரு காம்ப்ளிகேட்டடான machine அந்த bike.
Machine complicated and powerful.
ஆமாம், பவர்ஃபுல் டு சர்வை.
ஆமா.
ஸோ பொசிஷனிங் இந்த பாடி வந்து ஒரு அந்த நம்ம எங்கே இருக்கணுன்றதை சொல்லிகிட்டே இருக்கும்.
சரி. சொல்லிட்டு ஒரு அவேர்னஸோட இருக்குது.
ம் ஆமாம், அவேர்னஸ்
ம்.
இந்த ட்ரிக்ஸ்லாம் பண்ணுவாங்கல்ல, இந்த மேஜிக் ட்ரிக்ஸ், அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது பேர் சொல்லுங்கள், பிராண்ட் பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொ- சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ட்ரிங்க்ஸ்னால் அந்த ஹார்லிக்ஸ், போர்ன்விட்டா அந்த மாதிரி ஏதாவது பேர் சொல்லுங்கன்னு சொன்னால்
மேஜிக் ட்ரிக்ஸ். ம். ஆ.
மைண்ட் நினச்சிக்கன்னு சொல்லுவாங்க அந்த மிஷின். உடனே இவர் வந்து ஏதோ பேர் ஹார்லிக்ஸ் நினச்சிப்பாரு.
ம்.
அவர் நினச்ச உடனே உடனே மிஷின் கேட்பார், நீங்கள் நினச்சது ஹார்லிக்ஸ் தான் கேட்பாரு.
ம். ம்.
உடனே அவங்க ஆச்சு மாமா ஹார்லிக்ஸ் தான் நினச்சேன், எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, இவங்க அப்படியே கொஞ்சம் நடந்துகிட்டு வரும்போது ஏதாவது ஒரு வேன்லேயோ இல்லை ஒரு இதுலையோ போர்டிங் மாதிரி ஹார்லிக்ஸ்ன்ற அட்வர்டைஸ்மெண்ட் அந்த வேர்டு வர மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இவர் கான்சியஸோட பார்த்துருக்க மாட்டார், அன்கான்சியஸாக அது அப்படியே ஹார்லிக்ஸ்ன்ற வேர்டை பார்த்துருப்பாரு.
ம்.
இவர் ஏதாவது ஒரு ஆ மெஜிஷியன் வச்சிருப்பான், கண்ணில் தெரிய மாதிரி அப்படியே வேன் போகிற மாதிரி.
அதாவது மேஜிஷியனே வச்சிருப்பாங்கன்றீங்களா? ஆடியன்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி காட்டியிருப்பாங்களா? அப்படியே அஹ், வச்சிருப்பாங்க.
ஆமாம், கண்ணில் எதுக்கு காட்ட மாட்டாங்க, சும்மா அப்படியே வேனில் போகிற மாதிரி ஒரு அப்படியே போனால் அன்கான்சியஸாக ரெஜிஸ்டர் ஆகிடும்.
ஓ. ஓ.
இவருக்கே பார்த்துருக்குன்னு தெரியாது.
ஓ.
அப்புறம் கேட்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா அப்போ அந்த மாதிரி பார்க்கல, இந்த மாதிரி பஸ் போச்சு அந்த மாதிரி வேர்ட்ஸ். ஆனால் அதுதான் ரெஜிஸ்டர் ஆகுது.
ஓ. இப்போ விளம்பரங்கள்லாம் அதான் அந்த யுக்திக்கு தான் பயன்படுத்துறாங்க.
ஆமாம், அன்கான்சியஸாக உங்களுக்கு உள்ளே போயிடும்.
உள்ள போயிடும்.